அனைவருக்கும் வணக்கம். அது MEET T N P S C. நம்ம அந்த ஒன்லைனர் கொஸ்டின்ஸை போட்டுறது ஆன்சர் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் ஆப்ரேஷன் ரேங்க் ஹோல்டர், அதாவது குரூப் குரூப் ஃபோர் கம்மியாக அறிவு, அடுத்ததெல்லாம் அறிவிப்பு அதிகமாக வரப்போது, அவ்வளோ வேக்கன்ட் இருக்குது இதில் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு இது பண்ண போகிறாங்க. இப்போ கம்மியாக போட்டிருக்காங்க, கம்மியாக போடுறாங்க, அடுத்த குரூப் டூவில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் போ போஸ்டிங் போட போகிறாங்க. அப்படி இருக்கோம்ல நம்ம கம்மியாக இருக்குன்னு போகக்கூடாது. அதனால ஆப்ரேஷன் ரேங்க் ஹோல்டர் நம்ம ரேங்கில் வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரநூறு ரேங்க் முந்நூறு ரேங்கில் அதுக்காக தான் இவ்வளோ பயிற்சி கொடுக்க போகிறோம். அது பா எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். நான்கு வகைப்படும். வெண்பா அந்த குறள் இதெல்லாம் இதெல்லாம் வெண்பா வகையை சார்ந்தது. குறள் நாலடியார் இதெல்லாம் வெண்பா வகையை சார்ந்தது. வெண்பா என்ன ஓசை உடையதுன்னா செப்பல் ஓசை உடையது. செப்பல் எப்படி ஞாபகம் வச்சிங்கன்னா வே சே அந்த ஒத்த கொம்புலே வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆசிரியப்பா அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுன்னா அகால் ஆ அகலோசை அ ஆ அப்படி ஆ ஆ ஆசிரியப்பா அகலோசை அ ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஒன்றி வருது. பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அதில் இருபத்தாறாவது கொஸ்டின் வெண்பா என்ன ஓசை உடையதுன்னு கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு வந்து செப்பல் ஓசை வே சே அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆசிரியப்பா அகவலோசை அ ஆ அகலோசை அ ஆ. களிப்பா துள்ளலோசை. களிப்புன்னா என்ன பண்ணுவீங்க? துள்ளுவீங்க, மகிழ்ச்சினால துள்ளுவீங்க. அதனால களிப்பா வந்து துள்ளலோசை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? களிப்பா களிப்பு மகிழ்ச்சி துள்ளலோசை. வஞ்சிப்பானா தூங்குலோசை. வஞ்சினா யாரு? பெண். பெண் வந்து தூங்குகிறாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வஞ்சிப்பா தூங்குலோசை. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகலோசை ஆ ஆ. களிப்பா துள்ளலோசை. துள்ளல்னா களிப்பு மகிழ்ச்சி, அதனால துள்ளலோசை. வஞ்சிப்பா தூங்குலோசை. வஞ்சிப்பா தூங்குலோசை, வஞ்சிப்பெண் தூங்குகிற அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். வஞ்சிப்பெண் தூங்குகிறாள். துள்ளலோசைங்கிறது களிப்பு. களிப்புனா மகிழ்ச்சி, களிப்புனா மகிழ்ச்சி. அதனால துள்ளு மகிழ்ச்சினால துள்ளுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா மகிழ்ச்சி துள்ளலோசை. களிப்புனா மகிழ்ச்சி. அந்த களிப்புக்கு வந்து இந்த லீ, ஆனால் இந்த நம்ம வந்து இந்த ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் களிப்புங்கிறது இந்த சின்ன லீயை போட்டிருக்கோம். களிப்புனா தூங்கலோசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் அந்த இதை சொல்கிறேன். மகிழ்ச்சியில் என்ன பண்ணுவீங்க? துள்ளு துள்ளுவீங்க. அதனால் அது துள்ளலோசை. மகிழ்ச்சியில் துள்ளுறதுனால அது துள்ளலோசை. அது வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை. வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை. வஞ்சி வந்து ஒரு பெண் தூங்குகிறாள் அப்படின்னாக்கா தூங்கலோசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்துங்க. பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இருபத்தொம்போது கொஸ்டின் ஒன்லைன் எடுத்து பாருங்கள். ஏற்கனவே போட்டிருக்கோம் அந்த வீடியோ. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ அந்த வீடியோ தான். அது வந்து எட்டாம் வகுப்பு தேடு வினா விடைகள் தேடுறதுக்காக போட்டிருக்கோம். ரொம்ப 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 முக்கியம். அந்த இதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு பார்த்துட்டு நீங்கள் ஆன்சரை தேடினாலும் சரி, இதை அந்த இதை பார்த்தாலும் சரி, எதுக்கு பேஜ் நம்பர்லாம் போட மாட்டோம் அடுத்ததில். ஏன்னா போட்டாக்க நீங்கள் தேடக்குள்ள ஒரு புது ஒன்று கிடைக்கும். அப்படி புதுசாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிங்கிறதுக்காக தான் நம்ம போடாமல் விட்ருக்கோம். அதனால் வந்து நல்லா திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஸ்கூல் புக்கில் இருந்தால் உங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே நூற்றுக்கு நூறு கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். வெண்பா அப்படிங்கிறது செப்பலோசை வேசே, ஆசிரியப்பா அகலோசை ஆ ஆ, களிப்பா வந்து துள்ளலோசை, களிப்பு மகிழ்ச்சி துள்ளுறது, வஞ்சிப்பா தூங்கலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை, களிப்பா துள்ளலோசை, ஆசிரியப்பா அகல அகல் அகவலோசை, வெண்பா செப்பலோசை, பா வந்து நான்கு வகைப்படும். இது எதில் இருக்குது அப்படின்னா எட்டாவது புக்கில் பக்கம் நூற்றி எண்பத்தி மூணில் இந்த வா தூங்குலோசை துள்ளலோசை இது இருக்குது. இது கொஸ்டின் நம்பர்லாம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அந்த கொஸ்டின்ஸ் ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். நீங்கள் ரேங்கில் வரணும் அப்படிங்கிறதா, நீங்கள் கண்டிப்பாக ரேங்கில் வருவீங்க. என்னோட இணையவங்க அத்தனை பேரும் ரேங்கில் வர்றது. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக நீங்கள் ரேங்கில் வரணும். வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் அனைவரும் ரேங்கில் வர வேண்டும் அப்படி என்பதை நான் வாழ்த்தி இந்த விஷயத்தை நல்லா பார்த்து இப்படி ஞாபகம் வச்சிங்க. நன்றி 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 நன்றிகள் கோடி. நூற்றி எண்பத்தி மூணாவது பக்கத்தை நீங்கள் எடுத்து ஓரளவுக்கு பாருங்கள். நன்றி.